இது எல்லாமே இந்த தர கட்டுப்பாட்டுகளுக்கு தாண்டி தான் வெளியே வருது. யானை கவளம் இந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, கருப்பட்டி கலந்துருக்கேன்னு சொல்கிறாரு. அது உண்மையிலே கருப்பட்டின்னு நமக்கு எப்படி தெரியும்? எள்ளு கலந்துருக்கேன்றாரு. எள்ளு நல்ல குவாலிட்டி எல்லாம் இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை, நான் அதை தான் சாப்பிட்றேன் அப்படின்றாரு.
அப்படின்னு அவர் அந்த வீடியோவில் சொல்கிறாருப்பா. வீடியோவில் சாப்பிட்டு கூட காமிக்கட்டும்பா. அவர் சாப்பிட்டு காமிக்கிற அதே ஐட்டத்தை தான் எனக்கு அனுப்புனாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? இது மரச்சக்கு என்ன? நாங்கள் நேராகவே பார்த்தேன், என் கண்ணு முன்னாடியே ஆட்டினாங்க. எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை? அரசாங்கம் இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை போட்டு இந்த பொருள்கள் சுத்தமாக தான் உனக்கு வந்து சேருதான்றதை உறுதி பண்ணுறதுக்கு ஆயிரம் ஆஃபீஸர்ஸை போட்டு அதை உட்காந்து கண்காணித்து அது ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு இதில் saattai எதுக்கு அந்த saattai duraimurugan வீடியோ தான் ஒன்று பார்த்தேன். இந்த rajabaron வந்து அவரை நசுக்கிறாங்க, அவர் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவர் தமிழ் தேசியத்துக்கு சப்போர்ட் அப்படின்னு. அவர் அந்த ஆள் தமிழ் தேசியத்தை சப்போர்ட் பண்ணி எப்போ பேசினான்னு எனக்கும் தெரியல, நானும் பார்க்கல. இருக்கலாம்.
அதுக்கு என்ன காரணம்னா அவர் இங்கிலீஷ் பேசாமல் தமிழ்லேயே பேசுகிறாராம்.
ஓ, தமிழில் பேசுகிறாருனாலே தமிழ் தேசிய சப்போர்ட். ஆமா, சரி, ரைட்டு, ஓகே. நான் வந்து இந்த பாரம்பரிய உணவுக்கு எதிரானவன், நவீன உணவுக்கு ஆதரவானவன் அப்படின்லாம் கிடையாது. என்னோட ஒரே கன்சர்ன் வந்து நீ கொடுக்குற பொருள் வந்து நீ என்ன சொல்றியோ அது அது இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை இல்லை,
அதுக்கு யார் எனக்கு சர்டிஃபை பண்ணுவாங்க?
இப்போ வீட்டில் களி செய்கிறாங்க.
அது வீட்டு பிரச்சனை. இல்லைன்னா நீ என்ன செய்யணும்? இந்த யானை கவலத்தை இப்படி செய்யுங்கன்னு செஞ்சு சொல்லி உங்கள் பக்கத்தில் நீங்களே அந்த பொருளை வாங்கி நீங்களே செஞ்சுக்குங்க, செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா இந்த பிரச்சனையே வராது.
இல்லை, எள்ளு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, அதாவது அது
அதான் இது எல்லாம் இது எல்லாமே தான் கடையில் கிடைக்குதே. நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன், என்னை வந்து நெருக்கிறாங்க நசுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ புலம்புறேன்னா நீ மக்களுக்கு சேவை தானே செய்யணும். சொல்லிடு, ஐம்பது கிராம் கருப்பட்டி வாங்கிக்கிங்க, பத்து கிராம் எள்ளு வாங்கிக்கிங்க, ஏலக்காய் ஒன்றே ஒன்று எடுத்துக்கங்க, இந்த இந்த ஐட்டம் இவ்வளோ இவ்வளோ எடுத்துக்கங்க, இது எல்லாத்தையும் இந்த ஆர்டரில் போட்டு இடிங்க, இடித்து தேனை கலந்துக்குங்க, இவ்வளோ தேன் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிங்க, அப்படி ஒரு ரெசிபியாக கொடுத்துட்டு போயிட மக்களுக்கு சேவைனா.
தேன் கலந்துக்கோங்க. AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ ஜிம்மு உடம்பு குறைக்கிறதுக்கு, உடம்பு ஏற்றுறதுக்கு புரோட்டீன் ஃபுட்டு சாப்பிட்ணும், அந்த புரோட்டீன் மாவு அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஆனால் அதிலிருந்து வேறுபாடாகி அந்த rajabaron அப்படின்னு சம்திங் அவர் பேர், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரு. அவர் அந்த யானை கவளம் உணவு, குதிரைவாலி உணவு அதெல்லாம் விற்கிறாரு. அதை வந்து அவருக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து அதில் கமெண்டில் போயிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து இந்திய அரசனுடைய அனுமதி இருக்குதா, நீங்கள் எப்படி விற்கிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு சாட்டையும் ஆதரவாக வீடியோ போட்டிருக்காரு. இது இயற்கை உணவு, அதில் வந்து என்ன இருக்குது, தேனு தானே இருக்குது, ஏலக்காய், திப்பிலி, சுக்கு அதுதானே இருக்குது, இயற்கையாக போங்க, அது வந்து அலோபதிக்கு எதிராக இருக்கிறதுனால அவருக்கு எதிராக சதி பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களை பேசுகிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த இன்ஸ்டாகிராம் காலத்தில் வந்து நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் போடுவேன், புத்தகங்கள் வாங்குங்க உங்களுக்கு அறிவுக்கு பயன்படும் அப்படின்னு. உடனே கீழே வந்து போடுவாங்க, பார்த்தியா நைஸாக புக்கு விற்கிறாரு, நைஸாக புக்கு விற்கிறாரும்பாங்க. ம் நைஸாக என்ன நைஸாக ஏமாற்றி புக்கு விற்கிறாரு அப்படின்னு. நான் என்ன கஞ்சாவாயா விற்கிறேன், புக்கு தான்யா விற்கிறேன், வாங்கி படிங்களேன் ஐயா, படித்தா உங்களுக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம கிண்டலாக சொல்லுவோம். இதெல்லாம் இவங்களுக்கு உறுத்தும். ஆனால் இப்படி கண்ட கழிய குப்பையெல்லாம் விற்பாங்க, இதெல்லாம் போய் வாங்குவாங்க.
ம்.
யாராவது ஒரு ஆண்டி என்ன பண்ணும், சமையல் குறிப்பெல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்டயே இந்த பொருட்கள்லாம் இருக்குது, வேணும்னா நீங்கள் வாங்கிக்கிங்க, மசாலா பொருட்கள்லாம் நானே தயார் பண்ணி வச்சுருக்கேன்.
மசாலா,
அப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஹெல்த்து ஃபுட்டு, ஹெல்த்தியான ஃபுட்டு இப்படிலாம் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் அந்த ஹெல்த்து பவுட்ரு விற்கிறேன் வாங்கிக்கங்க. அப்போல்லாம் உறுத்தாது இவங்களுக்கு. அப்போல்லாம் அவங்க அவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ சமூக சேவை செய்கிறவங்கள மாதிரியும், நம்ம புக்கு வாங்கி படித்து சமூகத்தில் அறிவை வளர்த்துக்கங்கடான்னு சொன்னால் நம்மளை வந்து நைஸாக புக்கு விற்கிறாரும்பாங்க. அந்த கடுப்பு தான் எனக்கு. ஏன் சரியா, நம்ம நம்மளை புக்கு விற்கிறத கிண்டல் பண்ணுறாங்கன்றதுக்காக நான் என்றைக்கும் கவலைப்பட்டதில்லை. நம்ம என்ன க கஞ்சாவை விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நான் கேட்பேன். புத்தகம் விற்பதற்கு விளம்பரம் பண்ணணும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பொருட்களை விற்கிறாங்களே, அதில் அவர் இந்த யானை கவளம்னு ஒன்று விற்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், கருப்பட்டி, எள், அப்புறம் இன்னும் ஒரு ஏழு எட்டு ஐட்டம் இதெல்லாம சொல்கிறாங்க.
சுக்கு, திப்பிலி.
ஆமாம், சொல்லி இதெல்லாம் இங்கே போட்டு தான் நான் செய்கிறேன் அப்படின்னு. அதாவது இந்திய உணவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று கொண்டு வந்ததே எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடல்ட்ரேஷன், கலப்படத்துக்காக தான். இதெல்லாம் விற்கக்கூடாது, இதெல்லாம் நம்ம மண் சார்ந்த பொருள், அதை ஒடுக்கணும் அப்படின்ற காரணம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அடல்ட்ரேஷன் அதிகமாகுது. அடல்ட்ரேஷனாக கலப்படம். கலப்படம்னா என்ன பண்ணுறாங்க, மிளகுல இப்போ பப்பாளி கொட்டையை கலந்து விட்டுறாங்க. இப்படிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று மி மிக்சிங் வச்சுருக்காங்க. எதை எது கூட மிக்ஸ் பண்ணால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. அதுக்காக தான் நம்ம ஃபுட் சேஃப்டிக்காக தான் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு வகையான சட்டம் போடுறாங்க. ஒன்று வந்து என்னென்னா, நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல, உங்களுடைய நிறுவனத்தின் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு அந்த இடத்துலையே உணவை தயார் செய்து நீங்கள் கொடுப்பீங்க. இன்னொன்று என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சு அந்த நிறுவனத்தில் அந்த உணவை தயார் செய்து அதை பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவீங்க. இப்போ இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிம்பிளாக என்ன சொல்லுவான், பூஸ்ட் ஹார்லிக்ஸ் விற்கிறத இது வந்து இடைஞ்சல் பண்ணுது, அதுக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக வருது, அந்த கார்ப்பரேட் உலகத்துக்கு த்ரெட்டாக வருது, அதனால தான் இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு. இப்போது பூஸ்டில் வந்து என்ன கலந்துருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அந்த பூஸ்ட்லேயே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ்னு போட்டு என்னெல்லாம் உள்ளே இருக்குது, எத்தனை எவ்வளோ எத்தனை கிராமில் இருக்குது அப்படின்ற வரை எல்லாம் போட்டிருப்பான், போட்டு பேக் பண்ணியிருக்கும்.
அது இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்பீங்க, எஃப்எஸ்எஸ்ஏஏஐ அப்படின்னு ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸு. அதாவது நீங்கள் நல்லெண்ணெய் பாக்கெட் வாங்கினீங்கனாலும் அதுதான், தேங்காய் எண்ணெய் வாங்கினீங்கனாலும் சரி அதுதான், இப்போ ஆவினில் பால் வாங்கினீங்கனாலும் அதுதான், எல்லாத்துக்குமே அந்த நம்பர் இருக்கும்.
வாட்டர் பாட்டில் வாங்கினாலும் அதான்.
ஆமாம். ஆனால் எதனாலன்னா அந்த ஃபேக்ட்ரிங்களில் ரேண்டமாக போய் செக் பண்ணுவாங்க. ரேண்டமாக ஒரு நாலு பேட்ச்லேருந்து சாம்பிள்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போய் செக் பண்ணுவாங்க. அவன் சொல்லியிருக்கிற அந்த டிக்ளரேஷன் படி அந்த பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபேக்ட்ரியை இழுத்து சீல் வச்சுருவாங்க. சீல் வச்சு மொத்தமாக ஃபைனை போட்டு விட்ருவாங்க. மொத்தமாக அவன் பிஸ்னஸ் அதோடு முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது அவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த எந்த அடல்ட்ரேஷனும் அவன் பண்ண மாட்டான். அதே போலவே இந்த அந்த இடத்துலையே உணவு தயார் பண்ணி கொடுக்குறதுன்னு சொன்னேனே, அதுக்கு பேர் என்னென்னா ஹோட்டல்ஸ். அதுக்கு வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வந்து அவர் ரேண்டமாக வந்து செக் பண்ணுவார். வந்து சமையல் கட்டு சுத்தமாக இருக்கா, அந்த இடம்லாம் சுகாதாரமாக இருக்கா அப்படிங்கிறத
நான் நிறைய வீடியோஸ்கள் பார்த்துருப்பாங்க பார்வையாளர்கள் தமிழ்நாட்டில்.
அதெல்லாம் வந்து போய் ரேண்டமாக ஒரு பீரியாடிக்கலாக போய் செக் பண்ணுவாங்க. அப்படி தப்பாக இருந்ததுன்னா கடையை இழுத்து மூடி சீல் வச்சுருவாங்க. ஸோ அதனால அந்த ஹோட்டல்காரங்களும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு பயந்தடிச்சுட்டு உட்காந்து தெளிவாக உட்காந்து வேலை செய்வாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த சாப்பிட்ற ஐட்டம் இருக்குல்ல, இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஐட்டம் அது இதுன்னு வரிசையாக வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து அதை எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, அந்த கவுண்டர்லேயே டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்க.
ஃபிஷ் ஃப்ரை,
அதை பார்த்த உடனே சாப்பிட்ற ஆசை வரும் அப்படின்னு. அப்படி வச்சிங்கன்னா என்ன ஆகும், ஈ முக்கியம். அது ஈ வந்துடக்கூடாதுன்னு அதுக்கு கண்ணாடி பாக்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த ஈ மொக்கிறத பார்த்துட்டாங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கடை இழுத்து சீல் வச்சுருவார். ஸோ இரண்டு வகையாக நீங்கள் உணவுகளை விற்பனை செய்யலாம். ஒன்று, ஒரு ஹோட்டல் மாதிரி போட்டு அந்த இடத்துலையே தயார் பண்ணி கொடுக்கலாம். இன்னொன்று, நீங்கள் உங்கள் வீட்டில் செ செஞ்சு சாப்பிட்டுவீங்க. இப்போ கூட வருது பார்த்தீங்களா, பிரியாணி மிக்ஸ்னே வருது. என்னென்னா நீங்கள் ஒன்றும் ஆற்காடு பிரியாணி செய்யணுமா, ஒன்றும் கிடையாது, ஆற்காடு பிரியாணி மிக்ஸ்னு ஒன்று வருது. அதை வாங்கி கொஞ்சம் சிக்கனை போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அந்த மசாலாவை உள்ளே கொட்டி, அந்த பேஸ்ட் மாதிரி இருக்கும், அதை உள்ளே கொட்டி நல்லா கி கிண்டி விட்டுட்டு அவன் சொல்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சுக்கிட்டு திறந்தீங்கன்னா பிரியாணி ரெடி, அவ்வளோதான்.
சிக்கனை மட்டும்
எனக்கு பிரியாணி பண்ண தெரியாது, மசாலா பண்ண தெரியாதுன்னா யோசிக்க வேணான்ற மாதிரி அது அது மாதிரி கொண்டாடுறாங்க. இது எல்லாமே இந்த தர கட்டுப்பாட்டுகளுக்கு தாண்டி தான் வெளியே வருது. இப்போ இந்த யானை கவளம் இந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, கருப்பட்டி கலந்துருக்கேன்னு சொல்கிறார். அது உண்மையிலே கருப்பட்டின்னு நமக்கு எப்படி தெரியும்? அது கருப்பட்டி தான் கலந்துருக்காருன்னு எனக்கு எப்படி தெரியும்? எள்ளு கலந்துருக்கேன்றாரு, எள்ளு நல்ல குவாலிட்டி எல்லாம் இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை, நான் அதை தான் சாப்பிட்றேன் அப்படின்றாரு.
அப்படின்னு அவர் அந்த வீடியோவில் சொல்கிறாருப்பா. வீடியோவில் சாப்பிட்டு கூட காமிக்கட்டும்பா. அவர் சாப்பிட்டு காமிக்கிற அதே ஐட்டத்தை தான் எனக்கு அனுப்புனாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? அவர் சாப்பிட்டது நல்ல பொருளாக இருக்கும், எனக்கு அமிச்சது கலப்படமாக இருந்தா?
இல்லை, நாங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறோம், அந்த கம்பெனி ஃபுட்டு தான் அது.
அப்போ அந்த கம்பெனி ஃபுட்னா அந்த கம்பெனி பேரில் போய் அந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்க வேண்டியது தானே.
அதை வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அதை சொல்லி காட்டலாமே. நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக லைசன்ஸ் வாங்கி தான் செய்கிறோம். அதை சொல்கிறத விட்டுட்டு ஐயோ என்ன அடிச்சிட்டாங்க, நான் வந்து இந்த பாரம்பரிய உணவுக்கு எதிரானவன், நவீன உணவுக்கு ஆதரவானவன் அப்படின்லாம் கிடையாது. என்னோட ஒரே கன்சர்ன் வந்து நீ கொடுக்குற பொருள் வந்து நீ என்ன சொல்கிறியோ அது அது இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை,
அதுக்கு யார் எனக்கு சர்டிஃபை பண்ணுவாங்க?
இப்போ வீட்டில் களி செய்கிறாங்க.
அது வீட்டு பிரச்சனை, அது வீட்டு பிரச்சனை. இல்லைன்னா நீ என்ன செய்யணும், இந்த யானை கவளத்தை இப்படி செய்யுங்கன்னு செஞ்சு சொல்லி உங்கள் பக்கத்தில் நீங்களே அந்த பொருளை வாங்கி நீங்களே செஞ்சுக்கிங்க, செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா இந்த பிரச்சனையே வராது.
இல்லை, எள்ளு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, அதாவது அது
அதான் இது எல்லாம் இது எல்லாமே தான் கடையில் கிடைக்குதே. நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன், என்னை வந்து நெருக்கிறாங்க நசுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ புலம்புறேன்னா நீ மக்களுக்கு சேவை தானே செய்யணும். சொல்லிடு, ஐம்பது கிராம் கருப்பட்டி வாங்கிக்கிங்க, பத்து கிராம் எள்ளு வாங்கிக்கிங்க, ஏலக்காய் ஒன்றே ஒன்று எடுத்துக்கங்க, இந்த இந்த ஐட்டம் இவ்வளோ இவ்வளோ எடுத்துக்கங்க, இது எல்லாத்தையும் இந்த ஆர்டரில் போட்டு இடிங்க, இடித்து தேனை கலந்துக்குங்க, இவ்வளோ தேன் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிங்க, அப்படி ஒரு ரெசிபியாக கொடுத்துட்டு போயிட மக்களுக்கு சேவைனா.
தேன் கலந்துக்கோங்க. இப்போ புரோட்டீன் மாவுக்கு எதிராக நீங்கள் செயல்படுறீங்கன்னா இதை பண்ணலாம்ல.
புரோட்டீன் மாவு விலை கூட. முதல்ல இன்னொன்று தெரியுமா, ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு புரோட்டீன்லாம் தேவையில்லை. புரோட்டீன்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. அது ஒரு மித்து. அது புரோட்டீன் வேணும், ஃபேட் வேணும், அது வேணும், இது வேணுன்றது எல்லாமே மித்து. கன்னியாகுமரியில் ஒரு இதே மாதிரி ஒரு உடற்பயிற்சியாளர், அவர் வந்து உடற்பயிற்சிலாம் சொல்லிக் கொடுப்பாரு. ஜிம்மு மாதிரி ஜிம்மில் பண்ணுற எக்ஸசைஸ்லாம் நீங்கள் வீட்டிலே எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. சொல்லிக் கொடுத்துட்டு என்ன சொல்லுவார், இந்த இந்த பொருள்லாம் சாப்பிட்டீங்கன்னா சத்து உடனே சேர்ந்துடும், அதெல்லாம் எனக்கு வாங்க முடியல மாஸ்டர் அப்படின்றீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சோறு சாப்பிடுங்க. அப்படியே சொல்லு, சோறுனா நல்ல இவ்வளோ சோறு சாப்பிடுங்க, பழைய சோறு மாதிரி கூட வச்சு சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, சோறு சாப்பிட்டாலே போதும். இது நான் சின்ன வயசில் ஜிம்முக்கு போகும்போது அந்த வாத்தியார் இதுதான் சொல்லுவார், டெய்லி முட்டையெல்லாம் வாங்க முடியலனாலும் பரவாயில்லப்பா, மூணு வேளை நல்லா சோத்தை தின்னுங்க, சோத்தை திங்காமல் வந்துடாதீங்க அப்படிம்பாரு.
ம்.
ஏன்னா உனக்கு ஒர்க் அவுட் பண்ணும்போது உனக்கு தேவை வந்து கலோரி தான் வேணும்,
இப்போ ஜிம்முக்கு வந்து மாதம் மாதம்லாம் காசு கட்டுறது கிடையாது, வருஷத்துக்கு கட்டி விட்டுறது.
அப்புறம் போகிறதே கிடையாது.
அப்புறம் அதுக்கான ஷூ பிரத்யேகமாக வாங்குறது, அதுக்கான உடை வாங்குறது, ப்ளூடூத்து வாங்குறது.
அதெல்லாம் கொழுப்பு எடுத்து போய் போகிறவங்கப்பா, சரியா? நீ வந்து ஜிம்மில் எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும் தெரியுமா? முதல்ல ஜிம்மில் எப்போ சேரணும் தெரியுமா? அதை முதல்ல தெரிஞ்சுக்க. ஜிம்மில் எப்போ எப்போ சேரணும், எடுத்த உடனே போய் ஜிம்மில் சேரணும்லாம் அவசியம் கிடையாது. ஜிம்மில் போய் எப்போ சேரணும் தெரியுமா? முதல்ல ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணணும். தண்டால், பஸ்கி இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்கிறதுக்கு ஜிம்மு தேவையில்லை, உன் பாடியும் ஒரு தரையும் இருந்தால் போதும்.
உட்காந்து உட்காந்து எந்திரி, முதல்ல ஒரு இருபத்தஞ்சி செய், இருபத்தஞ்சிலேருந்து நூறுக்கு போ. இப்போ என் பையன்லாம் ஸ்கிப்பிங் போடுவாங்க, அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துக்கிட்டு ஸ்கிப்பிங் எவ்வளோ போடுவாங்க தெரியுங்களா? ரெண்டாயிரம் ஸ்கிப்பிங் போடுவாங்க, கவுண்டிங். அந்த ஸ்கிப்பிங் ரோப்லேயே கை க கவுண்டர் ஒன்று இருக்கும், போட்டுவிட்டு நான் ரெண்டாயிரம் போட்டேன், முடிஞ்சா நீ பீட் பண்ண அப்படின்னு சொல்லி இப்படி. இது வந்து ஆரோக்கியமான போட்டி. அது மாதிரி நீ முதல்ல ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் வந்து ஒரு ஆறு மாதம் கண்டினியூஸாக உன்னால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா பாடி கொஞ்சம் டோன் ஆகிடும். பாடி டோன் ஆனதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகலாம் நீ. அதுக்கப்புறம் தான் பாடியை டெவலப் பண்ணுறது. முதல்ல பாடியை டோன் பண்ணணும். இப்போ என்ன நடக்க சொன்னேன்னு வச்சுக்க, வாக்கிங் போகிறேன்னு நான் முதல் நாளே மூணு கிலோமீட்டர் நடந்தேன்னா அப்படியே மூணாவது கிலோமீட்டரில் விழுந்துருவேன். அப்புறம் வீட்டுக்கு ஆம்புலன்ஸில் தான் தூக்கிட்டு வரணும். ஸோ முதல்ல பாடியை டோன் பண்ணு. இதெல்லாம் இல்லாமலே இவங்க பூரா என்ன தெரியுமா, இந்த இன்ஸ்டாகிராம் மற்ற இதில் பூரா இந்த உன்னை ஆரோக்கியமாக்குறேன் ஆரோக்கியமாக்குறேன்னு இப்போ என்ன ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க தெரியுமா? You don't need a gym, chair exercise. சேரில் உட்காந்துக்கிட்டே நீ எக்ஸசைஸ் பண்ணலாமா?
அதெல்லாம் கோர்ஸே உருவாக்குறாங்க.
ஆமாம், அதை வச்சு கோர்ஸ் போட்டு அதுக்கு ரெண்டாயிரம் கொடு மூவாயிரம் கொடுன்னு வாங்கிட்டு இருக்காங்க. என்னன்னா மக்கள் மக்களின் சோம்பேறித்தனம்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, there is no shortcut to hard work. Hard ஒர்க்கில் கிடைக்கக்கூடிய பலன் கிடைப்பதற்கு எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது. நீ ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் கிடைக்கும். இப்போ புதுசாக இப்போ இந்த டூ தௌசண்ட்க்கு மேலே ஒரு வார்த்தை வந்திருக்கு, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு. ஸ்மார்ட் ஒர்க்னா என்னன்னா, அது நீ கணக்கு போடுறது மற்ற விஷயங்களுக்கு தான் ஸ்மார்ட் ஒர்க்கு. சமைக்கிறதுல ஸ்மார்ட் ஒர்க் பண்ண முடியுமா? இல்லை இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ண முடியுமா? இல்லை ஒரு கேமில் நீ சாம்பியன் ஆகிறதுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் நீ ஹார்ட் ஒர்க் தான் பண்ணி ஆகணும். அப்போது முதல்ல போய் ஒன்பதாயிரம் ரூபா கொண்டு போய் ஒரு வருஷத்துக்கு கட்டிடுறேன்னு கட்டுறது. அப்புறம் நீ சொன்ன மாதிரி ப்ளூடூத்து, சப்பு சவறு, ஷூன்னு சொல்லி இன்னொரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அதில் வாங்கிடுறது.
Shoe, bag,
எல்லாம் வாங்கி அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலு, அதுக்கு ஒரு பேகு, அதுக்கு ஒரு டவலு, அப்புறம் ஹெட் பேண்டு, ரிஸ்ட் பேண்டு.
வாட்டர் பாட்டிலு.
எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது ரிஸ்ட் பேண்டு ஹெட் பேண்ட்லாம் எதுக்கு போடுறாங்கன்னு. என் பையன் தான் கேட்டான், அவன் பேட்மிண்டன் பிளேயரு, ஸ்டேட் லெவலில் போயிருக்கான். கே அப்போ அந்த ரிஸ்ட் பேண்டு பிஞ்சு போச்சுப்பா, வேற ஒன்று வாங்கணும்னு. ஏன்டா விளையாட போகிறதுக்கு பேட்டு தான்டா வேணும், ரிஸ்ட் பேண்ட்லாம் எதுக்குடா, சும்மா ஸ்டைல் போட்டு சீன் கட்டுறதுக்கா அப்படின்னு. பா சீனெல்லாம் இல்லைப்பா, விளையாட விளையாட வேர்த்து வேர்த்து த வேர்வை வழியும், வேர்வை வழிஞ்சு கையில் வந்து பேட் வந்து கிரிப்பாக இருக்காது, வழுக்கிட்டு போயிடும்பா, அதுக்காக தான்ப்பா ரிஸ்ட் பேண்டு. நான் அப்போ தான் யோசிச்சேன், ஓ அதுக்கு தான் ரிஸ்ட் பேண்டு ஹெட் பேண்ட்லாம் போ எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாதுன்றது ஒன்றும் பெரிய அவமானமான விஷயம் கிடையாது. ஓ அதனால தான் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ்லாம் அந்த பேட்மிண்டன் எல்லாம் விளையாடும் போது தலையில் ஒரு ஹெட் பேண்ட் போட்டுக்கிறான், வேர்வை வந்து கண்ணில் வடியாமல் இருக்கட்டும்னு. இதெல்லாம் வாங்கிடுவாங்க, ஆனால் வேர்வை மட்டும் வராது.
ஏன்னா இவனுக்கு தேவையா என்னன்னா அதே ஏதோ ஒரு மேஜிக்.
வீட்டில் எல்லாரும் உக்காந்து இருக்கிறப்போ இவர் மட்டும் கிளம்பி போகிறது. எங்கேப்பா போறேன்னா ஜிம்முக்கு போகிறேன்.
ஓ ஓ
ஓ இன்னைக்கு கூடவா, இன்னைக்கு தீபாவளிப்பா, ஆ நான் போய் தான் ஆகணும்.
இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் சைக்கிள் வாங்கி வச்சிருக்கிறாரு, இருபதாயிரமா அந்த வீட்டிலேயே வச்சு ஓட்டுவாங்களே.
ஆமாம்,
அந்த ஆள் அந்த வண்டியை ஏற்றி ஓட்டி நான் பார்த்ததே கிடையாது. அது எப்பவுமே அங்கே சும்மா கிடக்கும்.
அந்த ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் போயிட்டு வீட்லேயே ஓட்டுறது, அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த சைக்கிள் மாதிரி மிதிப்பாங்களே, அது நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் துணி காய போடலாம். அதாவது இந்த அந்த சேரில் துணியை போடுறது, இந்த மாதிரி இதில் துணியை போடுறதுலாம் இப்போ வந்த பழக்கம் இல்லைப்பா. நீ வந்து நான் ஒரு பழைய க கிரேக்க நாகரிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பானையோட ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். அதில் பார்த்தா ஒரு லேடி என்ன பண்ணுது, ஒரு சேர்ல இருந்து துணி எடுத்துகிட்டு போகுது. சேர்ல துணி கிடக்குது, ஒரு லேடி வந்து அந்த துணியை எடுக்கிறாங்க. அப்போ இந்த சேர் மேலே இந்த மாதிரி துணியை கழட்டி போடுறது இன்னைக்கு நேற்று இல்லை, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் தான். நீ வந்து எக்ஸசைஸ் பண்ணு. இப்போ நான்லாம் காலேஜ் படிக்கிற வரை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு காம்படிஷனில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த இடுப்பில் வந்து பெயின் வந்துருச்சு. என்னென்னா இந்த க்ளீன் அண்ட் ஜெர்க்கும்பாங்க, அந்த வெயிட்டை இப்படி தூக்கி இந்த க கழுத்துலேருந்து இப்படி தூக்கி லாக் பண்ணி மேலே தூக்குறது, தூக்கும்போது இந்த கை ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸ்லிப் ஆகி அது பின்னாடி விழுந்து முதுகில் இடி அடி அடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் நான் ஜிம்முக்கு போகிறத விட்டேன்னு வச்சுக்கோங்க. நீ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் முடியுமே தவிர மற்றபடி இந்த பாடியை வந்து ஃபிட்டாக்குறது இதெல்லாமே ஒரு நாளில் நடக்கிற மேஜிக் கிடையாது. நீ க இதை சாப்பிட்டா வந்துடும், அதை சாப்பிட்டா வந்துரும்னாலும் வராது.
இளைச்சவனுக்கு எள்ளு கொடு, கொழுத்தவனுக்கு கொள்ளு கொடுலாம் அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் வந்து சும்மா, அதெல்லாம் சும்மா. அது இப்போ எங்கள் தாத்தா இருந்தார்ப்பா, எப்படி இருப்பார்னா தனுஷ் இருக்கிறார்ல, தனுஷ் வந்து ஒரு ஆறரை அடி உயரத்துக்கு இருந்தால் எப்படி இருப்பார்? அதே ஒல்லியா சாவர வரை அப்படி தான் இருந்தார்.
ஆதவாஜன் ஹைட்டுக்கு தனுஷ் மாரி இருக்கணுன்றீங்க.
ஒல் தனுஷ் அளவுக்கு ஒல்லியா, அப்படி அவ்வளோ ஒல்லியா இருப்பார். அவர் உடம்பு பார்த்தோம்னா இந்த ஸ்கெலிட்டன் சிஸ்டம் பாங்களே, அதை கற்றுக்கிறதுக்கு நீ தனியாக எலும்பு கூடலாம் பார்க்கணும். அப்படியே அவரை பார்த்தாலே போதும், அந்த க கனெக்ஷன் ஜாயின்ஸ் வர எல்லாம் தெரியும். ஏன்னா அவ்வளோ உடல் உழைப்பு, அவ்வளோ உடல் உழைப்பு. சாப்பாடும் நல்லா சாப்பிடுவார். ஏன்னா அவங்க சாப்பிட்டாங்கன்னா செரிச்சிரும். நாம் உட்காந்து ஒரு ஒன்றரை பிரியாணியை ஒரு கட்டு கட்டுறது, நல்லா படுத்து தூங்குறது, ஃபிட் ஆகிடும் அப்படின்னா பைத்தியக்காரத்தனம்ல. கரெக்டா? நீ அது என்ன வேலை செய்கிறியோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு உண்டான சாப்பாடு மட்டும்தான் நீ சாப்பிட்டா தான் உடம்பு ஃபிட்டாக இருக்கும். மற்றபடி நம்ம ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் எதுவுமே இல்லைன்றப்போ இதெல்லாம் கண்டதையும் வாங்கி திங்காதீங்க. ரெண்டாவது, உண்மையிலேயே அதெல்லாம் சுத்தமான முறையில் தான் செய்யப்பட்டதா அப்படிங்கிறத கவனமாக அன்னைக்கு கூட பார்க்குறேன். ஏதோ ஒரு நம்மளே விளம்பரம் கொடுத்ததா இருக்கட்டும், அந்த இதில் போ போட்டு மக்களே இதுதான் பாருங்கள் நெத்திலி க மீன் கருவாடு, இதை நீங்கள் தொக்குன்னு சொல்லலாம், உள்ள ஊறுகான்னு சொல்லலாம், இது வந்து நல்லெண்ணெய் போட்டு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு செக்கில் போட்ட நல்லெண்ணெய் போட்டு அப்படின்னு அவனே திருப்பி கரெக்ட் பண்ணிக்கிறான். இப்போ இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், பசும்பால், ஃப்ரெஷ்ஷாக கறந்த பசும்பால், ஃப்ரெஷ்ஷாக கறந்த பசும்பால் அப்படியே வச்சதுன்னா பாக்டீரியா வந்துடும்டா. அதை பாஸ்டரைஸ் பண்ணால் தான் பால் நம்ம சாப்பிட்ற மாதிரி உள்ள பால். இது செ மரச்செக்கு என்ன, நாங்கள் நேராகவே பார்த்தேன், என் கண்ணு முன்னாடியே ஆட்டினாங்க. எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை? அரசாங்கம் இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை போட்டு இந்த பொருள்கள் சுத்தமாக தான் உனக்கு வந்து சேருதான்றதை உறுதி பண்ணுறதுக்கு ஆயிரம் ஆஃபீஸர்ஸை போட்டு அதை உட்காந்து கண்காணித்து அது ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு இதில் saattai எதுக்கு அந்த saattai duraimurugan வீடியோ தான் ஒன்று பார்த்தேன். இந்த rajabaron வந்து அவரை நசுக்கிறாங்க, அவர் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க, ஏன் தெரியுமா? அவர் தமிழ் தேசியத்துக்கு சப்போர்ட் அப்படின்னு. அவர் அந்த ஆள் தமிழ் தேசியத்தை சப்போர்ட் பண்ணி எப்போ பேசினான்னு எனக்கும் தெரியல, நானும் பார்க்கல. இருக்கலாம்.
அதுக்கு என்ன காரணம்னா அவர் இங்கிலீஷ் பேசாமல் தமிழ்லேயே பேசுகிறாராம்.
ஓ, தமிழில் பேசுகிறாருனாலே தமிழ் தேசிய சப்போர்ட். ஆமா, சரி, ரைட்டு, ஓகே. அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களை மீறுவதற்கு எப்போதும் ஒரு குரூப் போகும், ஒரு குரூப் வேலை செய்யும். நீ பார்த்துருப்ப, ரோட்டு ரோட்டு ஓரத்தில் ஒருத்தன் போட்டு ஊறுகாய் வித்துட்டு இருப்பான். அப்போ என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஐயா அதெல்லாம் வாங்காத, அவன் என்ன கருமத்தில் செஞ்சானோ அப்படின்ட்டு போயிடுவீங்க. அதே அவன் வந்து அதுக்கு பதிலாக பளபளன்னு ட்ரெஸ் போட்டு ஒரு ஸ்டூடியோலேருந்து இங்கே பாருங்க இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் செஞ்ச ஊறுகாய் அப்படின்னு சொன்னா நீ வாங்கிடுவேன். அப்போவும் அதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ கிடையாது, ரோட்டில் போட்டிருந்தாலும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. தர கட்டுப்பாடு இல்லாமல் விற்கப்படும் பொருட்கள் தான் இன்ஸ்டாகிராம் முழுக்க விற்கப்படுது. இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை சோசியல் மீடியா மூலமாகவோ விற்கப்படக்கூடிய உணவுப் பொருட்கள் எதுக்குமே தர கட்டுப்பாடே கிடையாது. அவங்க அங்கே பக்கத்தில் இருக்கிற பாய் கடையில் போய் ஒரு ஐம்பது பிளாஸ்டிக் டப்பா பாட்டில் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் போட்டு மூடி பக்கத்தில் இருக்கிற ஜெராக்ஸ் கடையில் போய் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஓட்டி அமுச்சு விட்டுறான். நல்லா பக்கவாக தானே வந்திருக்குன்னு நீங்களா நினச்சிப்பீங்க. அது வந்து எந்த தர சான்றிதழும் இல்லாத ஒரு பொருள். உண்மையிலேயே அதாவதுப்பா எனக்கு வந்து உண்மையிலே நான் மக்களுக்கு தான் சேவை செய்கிறேன்ப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா நான் நம்ப மாட்டேன். அன்றைக்கி இதே மாதிரி தான் எவனோ ஒருத்தன் ஃபினாயில் விற்றுட்டு இருக்கான். ஆ ஃபினாயிலுக்கு அவ்வளோ ஒரு பில்டப் அவன். ஃபினாயில் செய்கிறது ரொம்ப சிம்பிளான மேட்ரு. நீ கெமிக்கல் கடையில் போய் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, சோப் ஆயில்னு கேட்டேன்னா ஒன்று கொடுப்பான். கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அது கட்டியானா ஜெல் மாதிரி இருக்கும், ஜெல் க கிட்டத்தட்ட ஜெல் மாதிரி இருக்கும். அதில் ஒரு அமௌண்ட் எடுத்து போட்டு அதில் பத்து பங்கு தண்ணியை ஊற்றுனேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் ஃபினாயில்.
அவ்வளோதான் ஃபினாயில். அது வேறு ஒன்றுமே கிடையாது. உலகத்திலே ஈஸியாக தயாரிக்கக்கூடிய ஒரு சானிட்டரி பொருள் எதுனா ஃபினாயில். அந்த தண்ணியை போட்டு கலந்து நல்லா இதை கலக்கி விட்டோன்னா அந்த சோப்பாயில் அப்படியே ஒயிட்டாக ஃபினாயில் கலருக்கு மாறிடும். உனக்கு கலர் வேணுன்னா வேறு ஏதாவது கலரை போட்டு பச்சை கலர், ரோஸ் கலர், மஞ்சள் கலர்னு ஏதாவது கலரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். அதுக்கு அவன் உட்காந்து என்னவோ நாசால போய் ஆராய்ச்சி பண்ண ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இயற்கை முறையில் தயாரிச்சதுன்றான். ஐயோ டே, ஒன்று இது ஆராய்ச்சின்னு சொல்லு, இல்லை கெமிக்கலே இல்லாத இயற்கை பொருள்னு சொல்லு.
இயற்கையில் எது ஃபினாயில் உங்களுக்கு?
ஒரு படம்ப்பா, நல்ல படம், மறந்துட்டேன். ஒருத்தன் வந்து ஒரு புதுசாக ஒரு இந்த ஃபினாயில் மாதிரி ஒரு பொருள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன், நான் ஒவ்வொரு ஊராக போய் இதை பற்றி பேசி ஃபண்டிங் வாங்க போகிறேன் அப்படிமா. அவங்க அம்மா நானும் வரேன் அவங்க கூட போர் அடிக்குதுன்னு சொல்லி அவங்க அம்மா வந்துடும். அவங்களாம் போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அம்மாவுக்கும் பையனுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். என்னை போட்டு ஏமா டார்ச்சர் பண்ணுறேன்னு அவன் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ சொல்லுவான், ஒரு தடவை இது வந்து எவ்வளோ சு எல்லாரும் பயப்படுறாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆகிடுமேன்னு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, இது ரொம்ப நேச்சுரல், இதை குடிச்சிட முடியும் அப்படிமா. குடிக்க முடியும்னா குடிச்சு காமிச்சிட வேண்டியது என்னடா அப்படிமா அப்படிம்பாங்க அவங்க அம்மா. ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அடுத்த ப்ரெசன்டேஷனில் எல்லோரும் கேட்பாங்க, இது வந்து எந்த அளவுக்கு சுத்தமானது, எந்த ஆபத்தும் இல்லாதது அப்படின்னா இதை நீங்கள் குடித்தாலும் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே எடுத்து குடிச்சு வச்சுருவான். அது படத்துக்காக அப்படி எடுத்தான். சானிட்ரேஷன் சானிட்ரி ப்ராடக்ட்ஸ் எதாக இருந்தாலும் குடிக்கலாம் முடியாது. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த ஒருத்தன் சொன்னான்னு சொன்னேனே, நாசா ரேஞ்சுக்கு ஆராய்ச்சியெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக இயற்கையில் செய்ய தயாரிக்கப்பட்ட ஃபினாயில்னு சொன்னானே, அந்த மாதிரி எல்லாத்தையுமே இப்போ வந்து உங்களுக்கு ஏமாற்றணும்னா முதல் வேலையே என்னென்னா, அந்த சதுரங்க வேட்டையில் சொன்ன மாதிரி தான், ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவனது பேராசையை தூண்டு. ஆறு மாதம் நீ எக்ஸசைஸ் பண்ணாதான் பாடி லைட்டாவது ஷேப்புக்கு வரும் அப்படின்னு சொன்னால் கஷ்டமாக இருக்குது. ஐயோ ஆறு மாதமா, அஞ்சு மணிக்கே எழுந்திரிக்கணுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் வேணாம், யானை கவளம் சாப்பிடு, அப்படியே கில்லி மாதிரி ஆகிடுவேன். ஆமாம் இல்லை கூட
ஆனால் ஆக்சுவலாக அவர் யானை கவளம் சாப்பிட்டு இதாகல, அவர் சின்ன வயசுலேருந்து
அவர் எக்ஸசைஸ் பண்ணி தான் வருவார். யாருமே யானை கவளம் சாப்பிட்டா வர முடியாது.
அது விற்கிறப்ப அவர் அந்த உடம்பு வச்சிருந்தாலும் நம்ம உடம்பு இது மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி அதை இது பண்ணுறாங்க.
ஒரு தூத்துக்குடியில் ஒரு அல்வா வைப்பான்பா, அதுக்கு பேர் பீம புஷ்டி அல்வான்னு பேர். அதுக்கு பேர் பீ பீம புஷ்டி அல்வான்னு பேர். தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருப்பாங்க, சரியா? அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையே வரும். அதுக்கு விற்கிறதுக்கு ஒரு படமே வச்சிருப்பாங்க. நல்லா ஒருத்தன் பீமன் மாதிரி இப்படி நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சு தான் பீம புஷ்டி அல்வா அப்படின்னே போட்டிருப்பாங்க. அப்படி அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. அதை வாங்கி சாப்பிட்டாலாம் உங்களுக்கு உடம்புலாம் ஏறாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுக்கமாக உடம்பை பார்த்துக்கிறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணி போ போனாங்கன்னா தான் உருப்பிட முடியும். தமிழ் பேசுகிறதுனால தமிழ் தேசியம், தமிழ் தேசியரை காப்பாற்றுவோம், தமிழருக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்லாம் பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே பிஸ்னஸ் ட்ரிக்கு, அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நாம ஏமாறாமல் இருக்க முடியும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.